அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு இது தெய்வம் எடுத்த முடிவு. ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் நீங்கள் நினைத்தவை நடக்கும், தானாக நடக்க போகிறது. அந்த வகையில் மிதுன ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சூரியன், புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். தன குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. அதே போல சகாயஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறார். கும்பராசியில் சனியும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவுதான் இந்த வீடியோல விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரீஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் வந்து குரு அமர்ந்திருக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம சப்தம தசம கேந்திரங்களுக்கு அதிபதியானவர் ராசி கேந்திரத்தில் அமர்ந்திருப்பது ஒரு வகையில் சிறப்பு பலன்களை தரவே செய்யும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவி உறவுகள்ல முன்னேற்றம் இருக்குங்க. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாதான் இந்த வாரம் மிதுன ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல தொழில் முயற்சிகள் பலனளிக்கும். இவ்வளவு நாட்களாக தொழில் முன் செய்வது சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. காரணம், ஒன்பதில் சனி ராகு அமர்ந்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் விரயஸ்தானத்தில் சூரியன் புதன் இணைந்திருப்பதால வேலை விஷயங்கள் என்பது சிறப்பாகவே இருக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட நீங்கள் எதிர்பாராத விதமாக பல முன்னேற்றங்கள் வேலை சம்பந்தமாக ஏற்பட இருக்கு. குறிப்பா வெளிநாட்டு வேலை, வெளி மாநில வேலை சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மிதுன ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நீங்கள் எதிர்பார்த்த இடங்களில் நல்ல ஒரு உத்தியோகம் கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. வேலை விஷயமாக ஒரு சிலருக்கு நினைத்த மாதிரி இடமாற்றமும் கிடைக்க இருக்குதுங்க.
சிலர் குடும்பத்தை தற்காலிகமாக பிரிய வேண்டியிருக்கும். சிலருக்கு உத்தியோக மாற்றங்களும் ஏற்படலாங்க. அதே போல உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சூரியன், பத்தாம் இடத்தில் சுக்கிரன், பனிரெண்டாம் இடத்தில் ராசிநாதன் புதன் என இருப்பதால காசு பணத்தில் அதிக கவனத்தோடு இருப்பது நல்லது. செலவுகள்ல விரயங்கள் அதிகரிக்குங்க. அதே போல கொடுக்கல் வாங்கலிலும் அதிக எச்சரிக்கையோடும் கவனமாகவும் நடந்து கொள்வது மிகவும் நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியில் குரு, தனஸ்தானத்தில் செவ்வாய் நீச்சம், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை என அமைந்திருப்பதால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத செலவுகள்ல பணம் விரயமாகுங்க. சில தருணங்கள்ல பிறர் உதவியை நாட வேண்டிய அவசியம் ஏற்பட இருக்கு. ஜென்ம ராசி வனத்திலே என்றொரு மூதுரை உண்டு. ஸ்ரீ ராமபிரான் வனவாசம் சென்ற போது அவரது ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்ததை கொண்டு இந்த பழமொழி ஏற்பட்டுள்ளது. குடும்ப பொறுப்புகளினால் அதிக அலைச்சல்கள், கவலைகள் ஏற்படக்கூடுங்க. திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல வரன் அமைவதில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், பணக்குழ மனக்குழப்பங்கள் நீங்கி ஒரு நல்ல ஒரு வரன் அமையிருக்குது. குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை அதிகரிக்குங்க. குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் சம்பந்தமாக ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமே ஏற்பட இருக்கு. கூடுமான வரைக்கும் மிதுன ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பொறுமை, நிதானம் இந்த வாரத்தில் மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதுடன் ஜீவனஸ்தானத்தில் சுக்கிரனும் சஞ்சரிப்பதால மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு பணிகள்ல வெறுப்பை ஏற்படுத்துங்க. நியாயமாக கிடைக்க வேண்டிய ஊதிய உயர்வு தாமதப்படும். சக்திக்கு மீறிய உழைப்பு மனதில் விரக்தியை உண்டாக்கும். அடிக்கடி வேலையை விட்டுவிட மனம் விளையுங்க. உணர்ச்சி வசப்படுவதையும் திடீர் முடிவுகளையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. இன்று பொறுமையுடன் வளைந்து கொடுத்தார் நாளை நம்ம நிமர்ந்து விடலாம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டுங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு தடங்களும் தாமதங்களும் ஏற்பட்ட பின்னரே நல்ல ஒரு வேலை அமையிருக்கு. அதுவரை நீங்கள் பொறுமையாக அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஒன்னு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது மிக மிக அவசியங்க. சந்தையில் நியாயமற்ற கடுமையான போட்டிகளை இந்த வாரத்தில் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்களும் ஒத்துழைக்க மறுக்குங்க. கூட்டாளிகளினாலும் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடுங்க. மூலப்பொருட்களுடைய விலை கடுமையாக அதிகரிப்பதால் உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது பாதுகாப்பானதாக இருக்குங்க. குறிப்பாக ஏற்றுமதி. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் சந்தையில் நியாயமற்ற கடுமையான போட்டிகளை இந்த வாரத்தில் நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்கும். நிதி நிறுவனங்கள் ஒத்துழைக்க மறுக்குங்க. கூட்டாளிகளினாலும் பல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும். மூலப்பொருட்களுடைய விலை கடுமையாக அதிகரிப்பதால் உங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது பாதுகாப்பானதாக இருக்குங்க. குறிப்பாக ஏற்றுமதி துறையினர் வெளிநாடுகளுக்கு சரக்குகள் அனுப்புவதை எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. முன்பணம் இல்லாமல் அனுப்புவதை அளவோடு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. மிதுன ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள் ஓரளவே உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால இந்த வாரத்துல வருமானம் சற்று குறைவாகவே இருக்குங்க. அதற்குள் உங்களுடைய செலவுகளை கட்டுக்குள் வைத்துக் கொள்வது அவசியமானதாக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிலை இருக்கு. கடன் வாங்குவதை விட கொடிய விஷம் வேறு எதுவும் கிடையாது. கூடுமான வரைக்கும் கடன் வாங்குவதை தவிர்த்து கொள்வது நல்லது. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ஓரளவு அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். அதனால் இந்த வாரத்துல மேல்மட்ட தலைவர்களுடைய ஆதரவு அதிகரிக்குங்க. கட்சி தொண்டர்களிடையே உங்கள் மீது ஏற்பட்டு வந்த அவநம்பிக்கை நீங்கி அவங்க உங்கள் மீது நம்பிக்கையும் செல்வாக்கும் ஆதரவும் ஏற்பட இருக்குது. சாதுரியம், பொறுமை, பேச்சில் நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையுடன் தொடர்புள்ள கிரகங்கள் ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிப்பதால் படிப்பில் முன்னேற்றம் நீடிக்குதுங்க. பாடங்கள்ல மனம் தீவிரமாக ஈடுபடுங்க. சக மாணவர்களுடன் ஒற்றுமை நிலவும். ஆசிரியர்களுடைய ஆதரவு கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று பிரத்யேக உயர்கல்வி பயில ஆர்வம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் ஓரளவே சாதகமாக உள்ளதால் வயல் பணிகள்ல சற்று கடுமையானதாகவே இருக்குங்க. அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஓய்வெடுக்க நேரிடும். கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் அதிக பணம் விரயமாகும். திட்டமிட்டு செலவு செய்யல அப்படின்னா புதிய கடன்களை ஏற்க வேண்டிய நிலை இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாக கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. அதே போல் மிதுன ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே விவசாயத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக உள்ளதால வயல் பணிகள்ல சற்று கடுமையாக உழைக்க வேண்டிய நிலை இருக்கு. அடிக்கடி சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டு ஓய்வெடுக்க வேண்டுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பிலும் அதிக பணம் விரயமாகும். திட்டமிட்டு செலவு செய்வது மிக அவசியங்க. மிதுன ராசி சேர்ந்த பெண்மணிகளுக்கு கிரக நிலைகள் இந்த வாரம் முழுவதுமே சிறிதளவு உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குது. குடும்ப பொறுப்பில் உள்ள பெண்மணிகளுக்கு குடும்ப பிரச்சனைகள் கவலை அளித்தாலும் உங்களுக்கு மன நிம்மதி நிறைந்த ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பதுல எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த வாரத்துல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் பசுவிற்கு உணவளிப்பதும் மிகச்சிறந்த ஒரு பரிகாரமா அமையுது மிதுன ராசினியர்களுக்கு.